ஒரு நேரத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் வசித்தது. அது காட்டின் ராஜா. அங்குள்ள மிருகங்களை தினமும் வேட்டையாடி தின்று வந்தது. இதனால் மிருகங்கள் பயந்து வாழ்ந்தன. ஒரு நாள் எல்லா மிருகங்களும் ஒன்று கூடிப் பேசின. சிங்கம் ஒவ்வொரு நாளும் வேட்டையாடுவதால் அனைவரும் மரண பயத்தில் இருப்பதாகக் கூறினார்கள். இதற்கு ஒரு தீர்வு தேட வேண்டுமென்று முடிவு செய்தனர். அதன்படி மிருகங்கள் சிங்கத்திடம் சென்றன மற்றும் கூறின: ராஜாவே, தயவு செய்து எங்களை தினமும் வேட்டையாட வேண்டாம். அதன் பரிவர்த்தமாக தினசரி ஒரு மிருகத்தை உங்களுக்குச் சாப்பிட அனுப்புவோம். சிங்கம் இதை ஏற்றுக்கொண்டு, சரி, உங்களிடம் ஒவ்வொரு நாளும் ஒரு மிருகம் வந்தால் வேட்டையாடத் தேவையில்லை என்றது. அந்த உடன்பாட்டின் படி ஒவ்வொரு நாளும் ஒரு மிருகம் சிங்கத்திடம் போய் பட்சியாக அழிந்தது. ஒரு நாள் மானின் தரம் வந்தது. மான் புத்திசாலி. அது சிங்கத்தை நேரடியாக சந்திக்காமல் ஒரு திட்டம் அமைத்தது. அது சிங்கத்தை தாமதமாகச் சந்திக்கச் சென்றது. சிங்கம் மானை கண்டதும் கோபமாக, எது இவ்வளவு நேரம்? ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தாய்? என்று கேட்டது. மான் நிதானமாக பேசியது: ராஜாவே, எனக்கு வந்து கொண்டிருந்தபோது இன்னொரு சிங்கம் என்னைத் தடுக்க, உங்களை விட வலிமையானவன் என்று கூறியது. எனவே நான் அதை எப்படி தாண்டி வருவது என்று நினைத்தேன். இதைக் கேட்ட சிங்கம் கோபத்துடன், அதிசார்ந்த சிங்கம் எங்கே இருக்கிறது? என்று கேட்டது. மான் சிங்கத்தை ஒரு குளத்துக்கு கூட்டி சென்றது. குளத்தில் பிரதிபலித்த தனது முகத்தை பார்த்த சிங்கம் அதை குற்றவாளி சிங்கம் என்று எண்ணியது. கோபமாக குளத்தில் குதித்து அதை போராட முயன்றது. சிங்கம் குளத்தில் மூழ்கி உயிரிழந்தது. இதனால் காடு முழுவதும் மிருகங்கள் சுதந்திரமாக வாழத் தொடங்கின. கதையின் போதனை: புத்தி கூர்மையானதுடன் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் எந்தவிதமான வலிமையையும் வெல்ல முடியும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.